Welcome to BMW family.
இன்னைக்கு வீடியோவில் இவங்களுக்கு தமிழ் நல்லா பேச கற்றுக் கொடுக்க போகிறேன், ஓகேங்களா? மூணு பேர் சேர்ந்தாங்கன்னா ஆளுக்கு கொஞ்சம் குண்டக மண்டக பேசுகிறனால பேசுகிற ஆளுக்கு மட்டும்தான் வாய் திறந்துருக்கும், பேசாத ஆளுகளுக்கு வாய் மூடி இருக்கும். எப்படின்னு கேட்குறீங்களா? இப்படி இப்போ பாருங்கள், கரிஷ்மா வாயிலையும் டேப் இருக்குது, மெஹக் வாயிலையும் டேப் இருக்குது, ஆனால் நபா வாய் திறந்துருக்கு. அதுக்கு என்ன காரணம்? இன்றைக்கி நான் தமிழில் கேட்குற கேள்விக்கு தமிழில் பதில் சொல்லணும். யார் நல்லா பேசுனாங்க அப்படின்றது பார்க்குற சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணுவாங்க, ஓகேவா?
ஓகே.
ஃபஸ்ட்டு நபாட்ட தமிழில் கேள்வி கேட்க போகிறேன், நீ தமிழில் பதில் சொல்லணும், ஓகேவா?
ம். ஆ ஆ.
உன்னுடைய பெயர் என்ன?
என்னோட பேர் நபா.
நீ எத்தனாவது படிக்கிற?
நான் ஒன்பதாம் நாள் ஒன்பதாம் படிக்கிறேன்.
ஒன்பதாவது படிக்கிறேன்.
ஒன்பதாம் படிக்கிறேன்.
ஒன்பது ஒன்பது ஒன்பதாவது வகுப்பு படிக்கிறேன் சொல்லணும்.
ஒன்பதுன்னு படிக்கிறேன். நான்
ஒன்பதாவது
ஒன்பதாவது வகுப்பு படிக்கிறேன்.
வகுப்பு படிக்கிறேன். ஓகே. இன்னைக்கு மத்தியானம் நீ என்ன சாப்பிட்ட?
இன்னைக்கு மத்தியானம் நான் ரைஸு, சாரி, சோறு, கறி,
சோறு, ஆ, பயத்தானோ, சோறு பயத்தானோ,
சோறு, பயத்தானம், அப்புறம் அப்பளம், அது நக்கெட்ஸ்.
அப்பளம், நக்கெட்ஸு சாப்பிட்டியா?
ஆ.
சரி, ஓகே. ஸ்கூலில் எத்தனாவது ரேங்க் வாங்குற?
நான் நான் அஞ்சுக்கு பின்னாடி.
ஆ, அஞ்சுக்கா?
அஞ்சுக்கு பின்னாடி.
பொய் சொல்லக்கூடாது.
ஆமாம், அஞ்சுக்கு பின்னாடி.
அப்போ எதுக்கு உன்னை ஸ்கூலுக்கு என்னையும் உங்கள் அம்மையும் கூப்பிட்டு விட்டாங்க? நல்லா படிக்காத பிள்ளைங்க தான் கூப்பிட்டு விட்டாங்க.
அது அது 80% இருந்தாலே கொஞ்சம் பின்னாடி வந்திருக்கேன், அதுக்கு.
ஆ, அப்போ அது நல்லா படிக்கணும் அர்த்தமா?
அது தெரியாது.
தெரியாது. சரி, ஓகே. யாகாவர் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. சொல்லு.
யாகவாக
யாகாவர் ஆயினும்,
யாகரவாகி
யாகாவர் ஆயினும், யாகாவர் ஆயினும், யாகாவர் ஆயினும், யாகாவர் ஆயினும் நாகாக்க சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு.
யாகரவாகி யாகரவாயு யாகாவர் ஆயினும் நாகாக்கு
எனக்கே மறந்து போச்சுப்பா.
சோகாப்ப சொல்லிகத்தப்பட்ட.
சொல்லிழுக்கப்பட்டு. சரி, ஓகே. வேற வந்து என்ன கேட்கலாம்? உன்னைய பற்றி சொல்லு. உன்னோட ஃப்யூச்சர் கோல் என்ன? தமிழில் சொல்லு. ஃப்யூச்சரில் நீ என்னவாக ஆசைப்படுற?
என்னோட ஃபியூச்சர் கோல்ல நிறையா இருந்துச்சு.
ஆ, நிறையா இருந்துச்சா?
ஃபர்ஸ்ட்
நிறையா இருக்கு.
இருந்துச்சு.
இருக்கு இருந்துச்சுன்னா அத்தானமே. ஹே,
அத்தா ஓச்சு.
ஓகே, இருந்துச்சா? இப்போ இல்லை.
ஆ, அவி இக்கி.
அப்போ இல்லாத சொல்ல விடு, இருக்கிறத மட்டும் சொல்லு.
ஃபஸ்ட்டு என்னோட ஃபியூச்சர் கோல் இருந்துச்சு டாக்டர் படிக்கணும்.
டாக்டரை படிக்கணும் இருந்துச்சு. சரி.
இப்போ நைன்த்துக்கு வந்தேன்.
சரி.
இது சிலபஸ் பார்த்தோன்னா சயின்ஸ் வேணாம் ஆயிடுச்சு.
அந்த மாதிரி ஆகிப்போச்சா? ஏன், என்ன காரணம்?
ரொம்ப இருக்கு சயின்ஸ்ல.
கஷ்டமாக இருக்குது.
ஆமா.
அப்போ படிக்க இப்போ புரியல.
அப்புறம் ஐடி சப்ஜெக்ட் வந்துருச்சு நைன்த்து டே.
ஓகே.
கம்ப்யூட்டர்.
ஓகே.
அது சோ டஃப் இருக்கு.
டஃப்பாக இருக்குது.
காமர்ஸ் ஆக போகுது.
சரி, அதனால் இப்போ என்ன கோலு?
இப்போ பார்க்கணும், எனக்கு ஃபேஷன் டிசைனிங் பண்ணதுக்கு இது இருக்கு.
சரி, அதாவது படிக்காமல் ஓபி அடிக்கணும்னு இருக்கு பண்ணுற. ஓப்பனாக அப்படி சொல்லிட்டு போ, படிக்காமல் ஓபி அடிக்கணும், கஷ்டப்படாமல், அதான் நோகாமல் நுங்கு சாப்பிடணும், வாழைப்பழத்தை உளிச்சு வாயில் வச்சா சாப்பிடுவேன், அந்த மாதிரி.
ஆமா. ம்.
ஆ சரி, இதுதான் வந்து நபாவோட கோலுன்னு சொல்கிறாங்க. நபா வந்து இன்றைக்கி இவ்வளோ பேசியிருக்காங்க. அடுத்து வந்து இப்போ இந்த சான்ஸ் வந்து மேக்கப் போக போகுது. அடுத்து இப்போ வந்து வீடியோவில் வரப்போகிற யாருன்னு கேட்டிங்கன்னா மெஹேக். இப்போ மெஹேக்கோட வாயில் டேப் இல்லை, என்ன வலிக்குதா?
<laughs> ஆ, ஆமா.
சரி, உன் பேர் என்ன?
என் பேர் வந்து மெஹக்.
ஃபுல் நேம் சொல்லு.
என் பேர் வந்து மெஹக் ஆம்னா.
ஆம், நான் எத்தனாவது படிக்கிற?
நான் வந்து ஒன்பதா.
ஒன்பதாவது தான் படிக்கிற நீனு?
ஆமா.
அப்போது 12வது படிக்கிற நீ?
ஆமா.
ஒன்பதாவது படிக்கிற உன் தங்கச்சிமா.
Sorry sorry.
ஆ.
நான் வந்து 12வது படிக்கிறேன்.
படிக்கிற. உனக்கு எத்தனை அம்மா அப்பா?
எனக்கு ஒன்.
ஆ. ஒரே அம்மா அப்பா தானா?
ஆ.
ஒரு அம்மா ஒரு அப்பா தான்.
ஆ.
சரி, ஓகே. எத்தனை தங்கச்சி?
ஒன் ஒரு தங்கச்சி.
தம்பி எத்தனை?
ஒரு.
ஒன்று தான். ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி, ஒரு அம்மா, ஒரு அப்பா.
ஆ, ஒன்று தம்பி, ஒரு தங்கச்சி, ஒரு அம்மா, ஒரு அப்பா.
அப்போ மற்றவங்களாம் நாலு அம்மாவாக இருப்பாங்க, எல்லாத்துக்கும் ஒரு அம்மா தான் இருப்பாங்க.
ஆமா.
சரி, ஓகே. அடுத்த கேள்வி வந்து, நீ படிப்பில் எப்படி, நல்லா படிப்பியா?
ஆவரேஜ் நான்.
ஆவரேஜாக படிப்ப.
ஆ, ஒரு 70%.
இந்த வருஷம் 12th pass ஆயிடுவியா?
கண்டிப்பா. நீங்க எல்லாம் ப்ரே பண்ணீங்க.
பாஸ் ஆயிடுவ. பாஸ் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகணும்னு கோல் இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்கல்ல, நீ அது படி இது படின்னு.
ஆமா.
நீ என்னவா படிக்கணும் இப்போ ஆசைப்பட்ற?
நான் ஃபர்ஸ்ட் வந்து பிசிஏ படிக்கணும்னு ஆசை இருந்துச்சு.
சரி.
பிசிஏ.
ஆ.
அது எல்லாமே சொல்லிட்டாங்க, அது டஃப் டஃப் இருக்கு.
ஆ. ஓகே.
அது ஸ்ட்ரீம் நாங்கள் எடுத்துட்டீங்கன்னா அது எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணணும் எல்லாம்.
ஆ. சரி.
அதுக்கு அது டஃப் இருந்துச்சு. பின்ன எல்லாரும் சொல்லிட்டீங்க பிகாம், பிபிஏ.
ஓகே. ம்.
பிபிஏ பெட்டர் இது இருக்கு, பிகாம்.
சரி.
பிகாம்ல இது ஆர்டிஃபிஷியல் என்ன AI.
artificial AI, artificial technology, அது படிக்க போறியா?
ஆ. அது வந்து இது இருக்கு, ஆசை இருக்கு. பின் அப்புறமா என்ன தெரியாது.
சரி, இப்போதைக்கு பிகாமும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக ஏஐ அது படிக்கணும்னு ஆசை இருக்குது.
ஆமா. I don't go. ஆமா.
ஆனால் அதுக்கு வந்து நீ முதல்ல 12வது பாஸ் ஆகணும்.
பாஸா?
12 பாஸ் ஆக எனக்கு நம்பிக்கை இல்லை நீ பாஸ் ஆயிடுவான்னு. பாஸ் ஆயிடுச்சுன்னா பாப்பா அதுக்கப்புறம்.
ஓகே.
ஓகேவா?
சரி, வேற தமிழில் ஒரு இது சொல்லணும்.
ஆ.
என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு. சிரிக்கக்கூடாது. என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை.
எனன்றி கொண்டார்க்கும்
கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை
உய் உண்டார் உய்வில்லை.
செய் நன்றி கொண்ட மகற்கு.
சை நன்றி கொண்ட மகற்கு.
கொண்ட மகற்கு. Okay, very good. எனக்கு தெரிஞ்சு நபாவோட மெஹக் சூப்பராக பேசியிருக்கு. கமெண்ட் பண்ணுங்க. இப்போ அடுத்து நம்ம வீட்டுக்காரம்மா, என்னோட வீட்டுக்காரம்மா கரிஷ்மா பேச போகிறாங்க.
கமெண்ட் பண்ணு.
டன் டடைங். ஓகே கரிஷ்மா, எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டு.
உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்?
என் பேர் கரிஷ்மா.
முழு பேர்?
கரிஷ்மா தான்.
கரிஷ்மா தானா?
ஆமாம்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆகி 3 பசங்க இருக்காங்க.
எத்தனை பசங்க இருக்காங்க?
3 பசங்க இருக்காங்க.
3 பசங்க இருக்காங்க.
ஆமாம்.
எத்தனை பொண்ணு, எத்தனை பையன்?
2 பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க.
மூத்தது யார்? பொண்ணா பையனா?
மூத்தது பொண்ணு. செகண்ட் மூத்த பொண்ணு மெஹகாம்னா.
என்ன, எந்த பொண்ணு? மூத்த பொண்ணு யார்? ரெண்டாவது பொண்ணு?
ரெண்டாவது பொண்ணு நபாபானு.
மூணாவது பொண்ணு?
மூணாவது பையன். பொண்ணு இல்லை.
மூணாவது பையன். பையன் பேர்?
ஆமாம். முகமது இமான் கான்.
முகமது இமான் கான். சரி, ஓகே.
ம்.
உங்கள் புருஷன் பேர்?
புருஷ பேர் ரஹ்மான் கான்.
ஓகே, ரஹ்மான் கான். என்ன பண்ணுறாப்புல அவரு?
அவர் சும்மா தான் வீட்டிலே இருப்பாருங்க.
சரி, இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காப்புல.
இப்போ இப்போ வீடியோ எடுத்திருக்காங்க.
சரி,
எப்போ எப்போ வீடியோ யூடியூப்ல வீடியோ போடுறாங்க.
போயிட்டு உங்களோட கல்யாண வாழ்க்கைலாம் எப்படி நல்லபடியாக போகுதா?
ம், மாஷா அல்லா.
ஹாப்பியாக இருக்கீங்களா?
ஹாப்பியாக இருக்கு.
ஏதாவது பிரச்சனை இருந்தால் சொல்லலாம்.
ஒன்றும் பிரச்சனை ஒன்றுமே இல்லை, நல்லா தான் இருக்கேன் நான்.
நல்லா தான் இருக்கியா?
ஹாப்பியாக இருக்கேன். ஆமாம், ஹாப்பியாக இருக்கேன்.
ஹாப்பியாக இருக்கியா? ஓகே, உன்னோட ஃப்யூச்சர் கோல் என்ன?
அப்புறம் ஃப்யூச்சர் கோல் இது வரைக்கும் ஒன்றுமே, ஃப்யூச்சர் கோல் இருந்துச்சு, ஒன்றுமே சக்ஸஸ் இல்லை இப்போ வரைக்கும்.
சரி,
கல்யாணம் வந்து பண்ணணும்னு ஆசை இருந்துச்சு, அது வந்து நடந்துச்சு.
கல்யாணம் பண்ணணும்னு இருந்துச்சு, அதுதான் உன்னோட ஃப்யூச்சர் கோலாகவே இருந்துச்சா?
ஆ ஆ ஆமாம், ஆமாம், நடந்துச்சு.
சரி, அது நடந்துருச்சு. இப்போ ஒன்றும் இல்லை.
இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ ஒரு ஆசை இருக்குது, இன்ஷா அல்லா நடக்கணும், நீ ப்ரே பண்ணுங்க.
ஆ, சொல்லு, என்ன ஆசை?
நாங்கள் எல்லோரும் ஃபேமிலி எல்லாரும் உம்ராவுக்கு போகணுன்னு ஆசை இருக்குது.
ஆ, அது ஆசை இருக்குது.
ஆமாம்.
சரி, இன்ஷா அல்லாஹ் அது நடக்குதான்னு பார்ப்போம். இப்போ உனக்கு ஒரு தமிழில் ஒரு சூப்பரான ஒரு வாசகம் சொல்கிறேன், அதுக்கு வந்து நீ அப்படியே சொல்லணும், ஓகேவா?
ஓகே.
கசட தபர
கசட தப்பರೆ ಎರಲ ವಲಲ ഞെങ്ങ
எரல வள்ளல ஞங்கன நமன ஞங்கன நமன ஞங்கன நமன எரல வரல எழல வழல வளல கசட தபர.
ഞെങ്ങ ഞെങ്ങന ಎರಲ ವರಲ ಎರಲ ವಳ್ಳ ವಳ್ಳ ಕಸಡ ದವಡ.
இது உனக்கு பத்தாது, இன்னும் சொல்கிறேன்.
கொக்கு நெட்ட கொக்கு நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை.
ம்.
கொக்கு நெட்ட கொக்கு நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை.
கொக்கு இட்ட கொக்கு முட்டை.
கொக்கு நெட்ட கொக்கு.
கொக்கு நெட்ட கொக்கு.
நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை.
கொக்க நெட்டு நெட்ட.
கொக்கோனட் இல்லைம்மா, கொக்கு நெட்ட கொக்கு.
கொக்கு கொக்கு நெட்ட கொக்கு நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை.
நெட்ட கொக்கு நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை. சொல்லு வேமா. கொக்கு நெட்ட கொக்கு நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை.
கொக்கு இட்ட முட்டை.
கெக்கு இட்ட முட்டை இல்லை, கொக்கு நெட்ட கொக்கு.
கொக்கு கொக்கு நெட்ட கொக்கு.
நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை.
நெட்ட கொக்கு இட்ட கொட்டை மொட்டை.
இட்ட கொட்டை இல்லை, நிட்ட கொக்கு நெட்ட கொக்கு நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை.
கட்ட மொட்டை கிட்ட முட்டை இட்ட மொட்டை மொட்டை மொட்டை.
ஓய், ஒழுங்கா சொல்லாட்டி அப்புறம் உனக்கு கமெண்ட்ஸ். இது வரைக்கும் நல்லா பேசுனேன், இது நல்லா பேசிட்டேன்னா அப்புறம் நீ ஜெயிச்சிருவ.
ம்.
கொக்கு நெட்ட கொக்கு நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை.
கொக்கு நெட்ட கொக்கு.
ஆ, நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை.
நெட்ட கொக்கு இட்ட மொட்டை கட்ட மொட்டை.
கட்ட முட்டை. வேகமாக சொல்லு.
தெரியாது. கொக்கு இட்ட மட்டும்.
கொக்கு நெட்ட கொக்கு நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை. சிரிக்கக்கூடாது. ஏய், அதெல்லாம் எடுக்கக்கூடாது, கலட்டக்கூடாது, டோன்ட். சரி, ஓகே. எல்லாரும் வந்து வாயில் பிளாஸ்டிக் மாட்டிக்கனால இப்போ இதோட நிப்பாட்டுறோம். எல்லாரும் எடுத்துங்கம்மா, ரிமூவ் பண்ணிக்கங்கம்மா. ரிமூவ் பண்ணிக்க, ரிமூவ் பண்ணிக்க.
ஸ்பீடு எடுங்க. எல்லாமே மேக்கப் எல்லாமே எடுத்தாச்சு.
ஓகே, எடுத்துட்டீங்களா?
ஆ, இங்க பாருங்க.
சரி, ஓகே. இப்போ இதே வசனத்தை சொல்லுங்க.
ஆ.
கொக்கு நம்ம மேக் சொல்லு.
ம்.
கொக்கோ நட்ட கொக்கோ நட்ட கொக்கோ இட்ட முட்டை கட்டு.
கட்ட முட்டை.
கட்ட முட்டை.
ஆ, நபா சொல்லு.
இந்த மேக் சொல்லு. மறுபடியும் சொல்லு மேக்.
கொக்கோ நட்டு கொக்கோ நட்டு கொக்கோ இட்ட முட்டை கட்டு.
ஆ, கட்ட முட்டை.
கட்ட முட்டை.
நீ ஒழுங்கா சொல்லல, நீ சொல்லுமா.
கொக்கோ நட்டு கொக்கோ நட்டு கொக்கோ இட்ட முட்டை
இல்லை இல்லை, நீ செல்லாது.
கொக்கனட்டு கொக்கனட்டு கொக்கோ இட்ட
கட்டு முட்டை.
கொக்கனட் இல்லை, கொக்கு நெட்ட கொக்கு.
முட்டை. ஓ அக்கா, கொக்கனட்டு
ஆ,
கொக்கோ நெட்ட கொக்கோ.
கொக்கனட்டு கொக்கனட்டு கொக்கோ இட்ட முட்டை கட்டு.
ஓ, அதெல்லாம் இல்லை. இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச மேக்கு தான் கரெக்டாக சொல்லியிருக்கு. இந்த மூணு பேரில் தமிழ் யார் நல்லா பேசுனா, யார் தமிழ் இம்ப்ரூவ் ஆகிருக்கு, யார் வந்து இந்த தமிழில் இந்த திருக்குறள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக சொன்னான்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம்.
இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா இதே மாதிரி ஃபியூச்சரில் இன்னும் நிறைய வீடியோ நாங்கள் வந்து போட ட்ரை பண்ணுறோம். யாரும் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சொல்லுங்கம்மா.
யார் லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
Okay, bye bye.